அனைவருக்கும் வணக்கம். tnpsc ஒரு முக்கியமான ஒரு அப்டேட் வந்திருக்கு. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, குரூப் 2 interview போஸ்ட்டுக்கு 3rd phase வந்து counselling வைக்கிறதுக்கு ஓரல் டெஸ்ட்டுக்கு வந்து கூப்பிட்டுருக்காங்க. ஏற்கனவே வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட் ஃபேஸ் செகண்ட் ஃபேஸ் எல்லாமே வந்து கம்ப்ளீட் பண்ணிட்டாங்க. செகண்ட் ஃபேஸ் வச்சுமே 29 வேகன்சி வந்து ஃபில் ஆகாமலே இருந்தது இல்லையா? ஸோ அந்த ஃபில் ஆகாத அந்த வேகன்சிக்கு தான் இப்போ 3rd phase counselling வைக்கிறாங்க. இதில் வந்து நான் என்ட்ரி போஸ்ட்டில் செலெக்ஷன் ரீச்டு கேண்டிடேட்டாக வந்து இந்த போஸ்ட் எடுக்கிறதுக்கு உங்களுக்கு விருப்பம் இருக்கா இல்லையான்னு எஸ் ஆர் நோவா கேட்டிருந்தாங்க. ஸோ மோஸ்ட்லி நீங்கள் எஸ் ஆர் நோ ஏதாவது ஒன்று கொடுத்துருப்பீங்க. அதில் எஸ் கொடுத்தவங்கலேருந்து பார்த்தீங்க அப்படின்னா இப்போ வந்து செலெக்ஷன் பண்ணி ஓரல் டெஸ்ட்டுக்கு வந்து கூப்பிட்டுருக்காங்க. 1/4/2024 பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து oral test நடக்கும் tnpsc ஆஃபீஸில் அப்படின்னு சொல்லி வந்து கொடுத்துருக்காங்க. உங்களுடைய ரிஜிஸ்ட்ரேஷன் நம்பர் வந்து கொடுத்துருக்காங்க. இப்போ யாரெல்லாம் செலெக்ஷன் ஆயிருக்காங்க, அதாவது 1:2 அப்படின்னா 29 வேகன்சி கிட்டத்தட்ட 58 பேரை வந்து செலெக்ஷன் பண்ணி வந்து கூப்பிட்டுருக்காங்க. இதில் உங்கள் ரிஜிஸ்டர் நம்பர் இருந்துச்சுன்னா கண்டிப்பாக நீங்கள் வந்து ஏப்ரல் 1ஆம் தேதி வந்து ஓரல் டெஸ்ட்டில் வந்து கலந்து கொள்ள வேண்டும் அப்படின்னு தெரிஞ்சுக்கோங்க. இதில் ஒரு ப்ளஸ் பாயிண்ட் என்ன அப்படின்னா, இப்போ 29 வேகன்சிக்கு 29 பேர் செலெக்ஷன் பண்ணுறாங்க. மீதி 29 பேருக்கு வந்து வேலை கிடைக்கல என்றாலும் கூட அவங்களுக்கு நான் என்ட்ரி போஸ்ட்டில் 100% வந்து வேலை கிடைச்சிரும் அப்படின்ற நமக்கு தெரியுது. அப்போ நீங்கள் வந்து நான் என்ட்ரி போஸ்ட்டில் mark டாப்பில் தான் இருந்திருக்கீங்க, இன்டர்வியூ போஸ்ட்டில் செலெக்ஷன் ஆகிற அளவுக்கு நீங்கள் அதில் mark வச்சுருக்கீங்க அப்படின்றத இது மூலிமா நம்ம வந்து தெரிஞ்சுக்கலாம். ஸோ உங்களுக்கு ஹாப்பியாக இருக்கும். ரிஜிஸ்டர் நம்பர் இருக்கான்னு நீங்கள் செக் பண்ணிக்கோங்க. இதில் ரிஜிஸ்டர் நம்பர் இல்லாமல் ஆனால் ரீச்டு கேண்டிடேட்டாக இருக்கேன் சார், எங்களுக்கு எப்போ சார் mark rank லிஸ்ட்லாம் கொடுப்பாங்க அப்படின்ற ஒரு கேள்வி எழும். ஸோ இதில் நம்ம என்ன சொல்லலாம் அப்படின்னா, இப்போ வந்து ஏப்ரல் 1ஆம் தேதி வந்து இவங்க oral test வைக்கிறாங்க அப்படின்னா மேபி அடுத்து 1 or 2 டேஸில் வந்து counselling வைப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது. அப்படி பார்த்தோம்னா நமக்கு வந்து ஏப்ரல் ஃபஸ்ட்டு வீக்லேயே, ஏப்ரலோட ஃபஸ்ட்டு வீக்லேயே பார்த்தீங்க அப்படின்னா நான் என்ட்ரி போஸ்ட்டுக்கான mark rank லிஸ்ட் வந்து கண்டிப்பாக கொடுத்துருவாங்க அப்படின்றத நம்ம எதிர்பார்க்குறோம், ரைட்டா? பட் அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ஏப்ரல் செகண்ட் வீக்குக்குள்ளே நாங்கள் கொடுத்துருவோம் அப்படின்றாங்க. ஆக்சுவலாக அது மேக்ஸிமம் டேட், அதுக்குள்ளே நாங்கள் கொடுத்துருவோம் அப்படின்னு சொல்லி ஒரு டென்டேட்டிவாக சொல்கிறாங்க. ஏப்ரல் செகண்ட் வீக்கில் தான் கொடுக்கணுன்ற எந்த ஒரு சட்டமும் கிடையாது. இந்த ப்ராசஸ் முடிச்ச உடனே கொடுக்கலாம். ஸோ இப்போ oral test 1ஆம் தேதி முடியுது, counselling 1 or 2 டேஸில் முடியுது அப்படின்னா, ஸோ உங்களுக்கு நீங்கள் ஏப்ரல் ஒரு 4ஆம் தேதி, 5ஆம் தேதி, 6ஆம் தேதி கூட நம்ம வந்து குரூப் 2Aக்கு வந்து mark rank லிஸ்ட் விடுவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ இன்னும் ஒரு வாரத்தில், அதாவது ஏப்ரலோட ஃபஸ்ட் வீக்லேயே கண்டிப்பாக உங்களுக்கு வந்து ஒரு முடிவு கிடைச்சிரும். நீங்கள் ரீச்டு கேண்டிடேட்டாக இருந்து எவ்வளோ mark எடுத்திருக்கீங்க, எந்த rank பொசிஷனில் இருக்கீங்க, நம்ம வந்து குரூப் 4க்கு படிக்கலாமா அல்லது இதிலே செலக்ட் ஆயிருவோமான்றதை ஏப்ரல் ஃபஸ்ட் வீக்லேயே நீங்கள் தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னு சொல்லி நான் வீடியோ முடிச்சுக்கிறேன். நன்றி, வணக்கம்.